இப்போ நான் என்ன சொல்கிறேன், அதே தம்பி விஜயோ அதே தம்பி udhayanidhiயும் சரி, மக்கள் நல்லா இருக்குன்னு நினச்சா அப்போ நேர்மையான ஒரு நிர்வாகி இருப்பது தான் நல்லது. உண்மையாக தம்பி விஜய் நடிக்கும்போது ஒரு அழுகிற சீன் வந்துச்சுன்னா உண்மையாக அழுகிறாருன்னா இல்லை, சினிமா அந்த காட்சியில் அழுகணும், ஆனால் மக்களுக்காக அழுகிறாருன்னா அழக்கூடிய சூழ்நிலை வரும்போது அழ முடியுமான முடியாது, நிச்சயமாக முடியாது. சினிமாவில் என்ன வேணால் பண்ணலாம், அது வேற விஷயம். ஆனால் உண்மையான வாழ்க்கையில் மக்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்படிப்பட்ட உண்மையான ஒரு நல்ல தலைவருக்கு ஆதரவு கொடுப்பது நல்லது. இப்போ நான் வந்துமா எனக்கும் அரசியலுக்கும் சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயம். இப்போ நான் ஏன் இவருக்கு கொடுங்க நான் சொல்கிறேன்னா, ஒரு உண்மையான தலைமையை இந்த பிஜேபி கொடுத்துருக்கு தமிழ்நாட்டுக்குன்னு சொல்லி அந்த உண்மையான தலைமைக்கு நம்ம ஏன் இடம் கொடுக்கக்கூடாது? ஒரு நல்ல காரியம் நடக்கட்டுமே மக்களுக்கு. நான் அதுக்காக பேசுகிறேன். நான் ஆன்மீகவாதி, எனக்கும் அரசியலுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் என் நான் என்ன விரும்புகிறேன்னா மக்களுக்கு நல்லது நடக்கணும், மக்கள் ஏமாந்து போகக்கூடாது, மக்கள் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அப்போ மக்கள் நல்லா இருக்கணும்னா நல்ல ஒரு நிர்வாகி வரணும், உண்மையான நிர்வாகி வரணும். நடிகர்கள் வந்து நடிச்சிட்டு இருக்கக்கூடாது. மறுபடியும் நான் அதை செய்திருவேன், இதை செய்திருவேன், அப்படி பண்ணிடுவேன், இப்படி பண்ணிடுவேன், ஒன்றுமே நடக்கலை இது வரைக்கும். ஏன்னா அதெல்லாம் நடிப்பு. அவங்கள சொல்லி குறை இல்லை, நாம தான் தேர்ந்தெடுத்தது தப்பா, நம்முடைய தேர்வு சரியில்லை. மக்கள் தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் இருந்தாருன்னா அவருக்கு தான் நான் சொல்லுவேன். அவரை நான் என்றைக்கும் புறக்கணிக்க மாட்டேன். அருமையாக கொண்டு வந்தார், அவரை எந்த குறையும் நான் சொல்ல மாட்டேன். மக்கள் தலைவர் இருந்தாருன்னா நிச்சயமாக குறை சொல்லவே மாட்டேன். நான் நான் அவருக்கு தான் ஆதரவு கொடுப்பேன். ஏன்னா எனக்கே தெரியும் எத்தனை ஏழை மக்கள் மேலோங்கி வந்தார்கள். அன்றைக்கு இருந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வேற, இன்னைக்கு இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வேற, அரசியல் களம் வேற, நடிப்பு துறை வேற. அதனால் யாராக இருந்தாலும் சரி, மக்களுக்கு நன்மை செய்யணும் நீ நினைக்கிற ஆளாக இருந்தால் உன் நடிப்பு துறையில் நீ இருந்துக்கிட்டே இருந்துட்டு நீ ஆதரவு கொடு, அது இன்னும் நல்லது.
நான் வந்து என்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கி அதுக்கு ஒரு தொடக்க புள்ளியா நம்ம கட்சியினுடைய பேரை வந்து போன பிப்ரவரி மாசம் நான் அறிவிச்சேன். அன்னிலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு நாளுக்காக நீங்க எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்றது எனக்கு நல்லா தெரிஞ்சது. எஸ் எஸ் நம்ம முதல் மாநில மாநாடு, அதுக்கான ஏற்பாடுகள்லாம் நடந்து நடந்துகிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரமே அது என்னைக்கு எப்போன்றதெல்லாம் நான் உங்களுக்கு அறிவிச்சிடுறேன். பட் அதுக்கு முன்னதாக நீங்க எல்லாருமே கொண்டாடி மகிழ்வதற்காக நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியை வந்து இன்னைக்கு நான் அறிமுகப்படுத்தியிருக்கேன். இது வந்து எப்படி சொல்றதுன்னா ப்ரோ, அதாவது என் நெஞ்ச் என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய தோழர்களாகிய உங்க முன்னாடியும் சரி, என் நெஞ்சில் குடியிருக்கும் தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் அவங்க முன்னாடியும் சரி, இன்னைக்கு வந்து அந்த கொடியை அறிமுகப்படுத்துறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா நினைக்கிறேன்.
இது வரைக்கும் நாம நமக்காக உழைச்சோம். இனி வரப்போற இயர்ஸ்ல நம்மளை ஒரு கட்சி ரீதியா நம்மளை தயார்படுத்திக்கிட்டு தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களின் உயர்வுக்காகவும் நம்ம எல்லாருமா சேர்ந்து உழைப்போம். இந்த புயலுக்கு பின் அமைதி, ஆர்ப்பரிப்பு, ஆரவாரம்னு நம்மளுடைய கொடிக்கு பின்னாடியும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வரலாற்று குறிப்பு ஒன்று இருக்கு. அது என்னன்னு அதை நீங்க எல்லாம் ஒரு நாளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்னல, அன்னைக்கு நம்மளுடைய கொள்கைகள் என்ன, நம்மளுடைய செயல் திட்டங்கள் என்னன்னு சொல்லும்போது அன்னைக்கு இந்த கொடிக்கான விளக்கத்தையும் நாங்க சொல்றோம். அது வரைக்கும் ஒரு சந்தோஷமா ஒரு கெத்தா நம்ம இதை ஏத்தி கொண்டாடுவோம். இது வந்து வெறும் வெறும் நம்மளுடைய ஒரு கட்சிக்கான கொடியா மட்டும் இதை நான் பார்க்கலைங்க. தமிழ்நாட்டோட வருங்கால தலைமுறைக்கான ஒரு வெற்றிக்கான ஒரு கொடியா தான் நான் பார்க்கிறேன். இது வந்து உங்க இல்லத்துல உங்க உள்ளத்துல நான் சொல்லாமலே நீங்க ஏத்துவீங்க, நாமளே நீங்க ஏத்துவீங்கன்றது எனக்கு நல்லா தெரியும். பட் இருந்தாலும் அதுக்கான அந்த முறையான அந்த பெர்மிஷன்லாம் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிட்டு அனைவரிடமும் தோழமை பாராட்டி நம்ம வந்து இதை ஏற்றி கொண்டாடுவோம். சரிங்களா? அது வரைக்கும் கான்ஃபிடென்ட்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.